அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் பலருடைய ஆசைகளையும் கனவுகளையும் பூர்த்தியாக்கி தரக்கூடிய ஒரு ரஹ்மத்தான ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். நம்ம தூங்கி விழித்த உடனே இந்த வார்த்தையை மட்டும் நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை நமக்கு ரொம்ப சிறப்பாக அமையும். ஏன்னா நம்ம எல்லோருமே விரும்புகிறது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு இரவுமே நாளைக்காவது என்னோடய சூழ்நிலை மாறிடணும், நான் விரும்புகிறது எனக்கு கிடச்சிடணும், நான் விரும்பக்கூடிய வாழ்க்கை எனக்கு அமைஞ்சிடணும், நான் ஆசைப்படுறது எல்லாமே எனக்கு கிடச்சிடணும் அப்படிங்கிறது தான். இது எல்லோருக்குமே இருக்கக்கூடியது தான். எல்லோருமே ஏதோ ஒரு தேடலில் தான் இருப்போம், எல்லோருமே ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு தான் இருப்போம். அப்படி நம்ம எல்லோருடைய கனவுகளையும் ஆசைகளையும் பூர்த்தியாக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு துவாவை மட்டும் நீங்கள் தூங்கி விழித்த அதே இடத்துல இருந்து ஒரு முறை நீங்கள் சொல்லி பாருங்கள். நம்ப முடியாத அளவு உங்களோட வாழ்க்கையில் மேஜிக் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான். வாழ்க்கை வேற லெவலுக்கு போகும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நம்ம இந்த துவாவை ஓதும்போது அன்றைக்கு நாள் முழுவதும் நம்ம விரும்பக்கூடியது எல்லாமே நமக்கு நடக்குது, கிடைக்குது அப்படின்னா இதை நம்ம தொடர்ந்து ஓதக்கூடியவங்களா நம்ம மாறிடுவோம். அப்போ நம்ம தொடர்ந்து ஓதும்போது வாழ்க்கையில் நமக்கு எந்த தேவையும் மிச்சம் இருக்காது, எல்லாமே நமக்கு நிம்மதியானதாக மாறும். அந்த துவா என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மினல் ஹைரி குல்லிஹி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி மா அமில்து மின்ஹு வமாலம் ஆலம். அல்லாஹ்வே, இவ்வுலகிலும் மறுமையிலும் நான் அறிந்த அறியாத அனைத்து நலவுகளையும் உன்னிடமே கேட்கிறேன். அவ்வளோதான், ரொம்ப சுருக்கமான ஒரு துவா. ஆனால் எல்லாத்தையுமே இரு உலகிலும் நலவை கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துவாவாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் காலை பொழுதை அடைஞ்ச உடனே ஒரு முறை நீங்கள் சொல்கிறத வழக்கமாய்க்கோங்க. உங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா நீங்கள் கேட்கக்கூடிய ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் உங்களுடைய துவாவிற்கு பதிலையும் அல்லாஹ் தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.